இந்த வீட்டுல இருக்கிற மாட்டுக்கு கூட ஓய்வு கிடைக்கும், எனக்கு ஓய்வே கிடைக்காதே.
ஏண்டி
என்ன ஏண்டி கரண்டி?
முகையில குத்து?
உங்க தம்பிக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சாலும் வச்சீங்க, அந்த மனுஷன் தம் பொண்டாட்டிய தரையில நடக்க விட மாட்டேங்கிறாரு. என்ன பொண்டாட்டி, ஊர்ல இல்லாத பொண்டாட்டி.
என்கிட்ட ஏண்டி கேக்குற? அவன்கிட்ட கேட்கணும்.
சரி, உங்க தம்பி தான் அப்படி, உங்களை பெத்த அம்மா இருக்காங்களே, எங்க மாமி யாரு?
யாரு?
அந்த அம்மா என்னடான்னா நல்லா திங்க தெரியாம தின்னு சரீரத்தை வளர்த்துக்கிட்டு எந்திரிச்சா உட்காரத்துக்கு ஏழு நாளி ஆகுது. எங்க மாமனார் அவரை பத்தி ஒண்ணும் சொல்லவே வேண்டியதில்லை. உங்க சின்ன தம்பி தங்கச்சிங்க இருக்காங்களே, அதுங்களுக்கு வாய் காது வரைக்கும் நீளும். இத்தனை பேருக்கிட்டையும் நான் ஒருத்தி சிக்கிக்கிட்டு படுற அவஸ்தை இருக்கே. போதும்பா போதும்.
என்னடி அப்பாங்கிற?
அப்பப்பா, இந்த குடும்பத்தை கட்டிக்காக்க.
என்ன ரெண்டு அப்பாவா?